காரைக்குடி அருகே மகனை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரத்தை பெண்கள் கல்லால் அடிப்போம் என கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே மித்ராவயலில் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்தை ஆதரித்து முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அங்கு கூடியிருந்த பெண்கள் சிலர் ப சிதம்பரத்தை முற்றுகையிட்டு தங்களது பகுதியில் டாஸ்மாக் கடை இருப்பதால் இளைஞர்கள் குடிப்பழக்கத்திற்கு ஆளாவதாகவும் எனவே டாஸ்மாக் கடையை அகற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் ப சிதம்பரம் சரியாக பதிலளிக்காமல் சென்றதால் ஆத்திரமடைந்த பெண்கள் இனிமேல் வாக்கு கேட்டு வந்தால் கல்லால் அடிப்போம் என ஆவேசமாக கூறினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
ஓட்டு கேட்க இங்க யாரும் வரக்கூடாது. வந்தா இங்க கல்லை விட்டு தான் பொம்பளை ஊரா வளைஞ்சு என்னன்னு கேட்க போற? எதுவும் கேட்காம போறாரு.
எங்க குறைய கேட்கறோம், நாங்க கேட்கறதுக்கு நிக்கிறோம். ஏதாவது நின்னாரா?